Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ரவா தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த ரவா தோசை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பொடி ரவை எடுத்துருக்கிறேன். பெரிய ரவையாக இருந்தாலும் ஓகே தான், பட் பொடி ரவைனா இந்த தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை மாதிரி பார்த்துங்க. அது கூடவே ஒரு கால் கப்பு மைதா மாவும் ஒரு கால் கப்பு அரிசி மாவும் எடுத்துருக்கிறேன். கால் கப்புனா அரை கப்புக்கு கொஞ்சமாக கீழே. ஃபஸ்ட்டு இதை எவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பதிலாக ரவையை ஊற வச்சும் பண்ணலாம். ஒரு half an hour 1 hour ஊற வச்சும் பண்ணலாம். நான் அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. இது ரவையை ஊற வைக்காமல் ஜஸ்ட் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ரவை தோசை. இப்போ எல்லா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த ரவை தோசையோட batter பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் தோசை நல்லா முருகலாக வரும். என்னுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ரவையை ஊற வச்சு அதை அரைச்சி தோசை பண்ணுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவை தோசைக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணி பண்ணலாம். அதுவும் நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். பட் நான் இன்றைக்கி வித்தவுட் கோதுமை மாவில் தான் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ரவை தோசை batter ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த batter கூட நம்ம கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதை அப்படியே ஒரு 5 to 10 minutes மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறமா ஒரு முழு ஸ்பூன் நல்ல மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது அவ்வளவு நல்லா பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதக்குனா போதும். இந்த வெங்காயத்துக்கூடயே கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மிளகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை எதுவும் வதக்காமலே போடலாம். பட் இப்படி வதக்கி போட்டால் அதோடைய டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வதக்கின வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவா பேட்டரில் தட்டிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் பொடியாக துருவின வெள்ளை தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது பட் ஆப்ஷனல் தான். ஆனால் அந்த தேங்காய் போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு மாவு ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த ரவா தோசை பண்ணும்போது நம்ம நீர் தோசைக்கெலாம் பண்ணுற மாதிரி ரொம்பவும் batter தண்ணியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரவா தோசை பண்ணும்போது தோசைக்கல்ல மாவை ஊற்றி நம்ம எக்காரணத்தை கொண்டு தேய்க்கக்கூடாது. ஜஸ்ட் அப்படியே தூக்கி பரத்தி தான் ஊற்றணும். இப்போ ரவா batter ரெடி பண்ணியாச்சு. சைடில் தோசைக்கல்லை சூடாக்க வச்சுக்கலாம். கல் நல்லா சூடானதும் பேட்டரை இந்த மாதிரி தூக்கி பரத்தி ஊற்றிக்கலாம். அப்புறமா ஒரு நிமிஷம் கழித்து தோசைக்கு தேவையான எண்ணெயை சுற்றி ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி ஒரு லிட்டு போட்டு தோசையை மூடி வச்சுக்கலாம்.
ஒரு 2 மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் தோசையை அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் கிறிஸ்பியாக நல்லா வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கல்ல சுத்தமாக ஒட்டாமல் நல்லா முருகி வந்துடுச்சு. இப்போது தோசை கரண்டியை வச்சு சைடில் மட்டும் தூக்கி விட்டு அப்படியே திருப்பி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவா தோசைக்கு நல்ல மிளகு ஜீரகத்தை லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒன்று ரெண்டாக பொடிச்சு கூட நீங்கள் போட்டு ஆட் பண்ணி பண்ணலாம். தோசை ரொம்ப டேஸ்ட்டாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் அந்த ரவா தோசை ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சில டைம் ஃபஸ்ட்டு தோசை பண்ணும்போது ஒழுங்காக வராமல் இருக்கும். ஆனால் செகண்ட் டைம் பண்ணும்போது அழகாக வரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிறிஸ்பியாக ரவா தோசை பண்ணி கொடுத்தா வீட்டில் கடகடன்னு தோசை காலியாகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக பண்ணி கொடுத்தா நம்ம ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி நிறைய நாகர்கோவில் ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், அப்புறம் குஜராத் ரெசிபிஸ், பெங்காலி ரெசிபிஸ், அப்புறம் மகாராஷ்டிரா ரெசிபி ஸ்நாக்ஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்ல யூனிக்காகவே இருக்கும். இந்த ரவை தோசைக்கு கட்டி தேங்காய் சட்னி அல்லது சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இந்த ரவை தோசைக்கு பச்சை மிளகா தேங்காய் உப்பு மிளகா பண்ணியிருக்கிறேன். இந்த உப்பு மிளகா நுணுக்கல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த பச்சை மிளகா தேங்காய் நுணுக்கல் நார்மல் தோசைக்கு, ரவா தோசைக்கு, அப்புறம் அடை தோசைக்கு எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த தேங்காய் உப்பு மிளகா நுணுக்கலுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரவா தோசை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.